அரியலூர் 57 கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்தில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் கட்டும் பணிகளை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அதேபோல் மருதூர் ஊராட்சியில் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சுமார் 3 கிலோமீட்டர் சாலைகளை தரம் உயர்த்துதல், செந்துறை ஜெயங்கொண்டம் இருவழிச்சாலையை 4 வழி சாலையாக தரம் உயர்த்துதல், பாலங்கள் கட்டுதல் மற்றும் வாரியங்காவல் ஊராட்சியில் ஜெயங்கொண்டம் செந்துறை 4 கிலோமீட்டர் சாலையை 4 வழிச்சாலையாக தரம் உயர்த்துதல் உள்ளிட்ட பணிகளை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். மேலும் ஒருங்கிணைந்த சாலை உட்கட்டமைப்பு வசதி திட்டத்தில் உடையார்பாளையம் முதல் அணைக்கரை வரை 3 கிலோமீட்டர் சாலை, ஆனந்தவாடி முதல் உடையார்பாளையம் வரை 2 கிலோமீட்டர் சாலை, உடையார்பாளையம் முதல் அயனாத்தூர் வரை 4 கிலோமீட்டர் சாலை பணிகளையும் நல்லநாயகபுரம் ஊராட்சியில் இருந்து பெரும்பாண்டி வரை மற்றும் இருங்கலாக்குறிச்சி கிராமத்தில் இருந்து துளார் கிராமம் வரை உள்ள சாலைகளை கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மேம்படுத்துதல் உள்ளிட்ட 57 கோடியே 4 லட்சம் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்து பணிகளை தரமான கட்டுமான பொருட்களைக் கொண்டு விரைவாக முடித்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் அதிகாரிகளிடம் கேட்டுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன், செந்துறை வடக்கு ஒன்றிய செயலாளர் எழில்மாறன், தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்வராசு, ஆண்டிமடம் ஒன்றிய செயலாளர் கலியபெருமாள், பொறியாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் லூயி கதிரவன் மற்றும் அரசுத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.